குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தம். இந்த பகுதியில் நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி பார்க்கலாம். திருமணத்தில் திருமண பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு கேள்வியாக இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில் முக்கியமான திருப்பு முனையாக பார்க்கறது பார்த்திங்கன்னா திருமண பந்தம் தான். திருமண பந்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மனப்பூர்வமாக மணமகனையும் மணமகளையும் சேர்த்து வைக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா சிறப்பான துணையை யார் அப்படிங்கிறத அறியறதுக்காக திருமண பொருத்தங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தாங்க. திருமணத்தின் போது பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவர்களுடைய அவருடைய பிறந்த நட்சத்திரம், ராசி இதெல்லாம் வச்சுக்கிட்டு 12 வகையான பொருத்தங்களை நம்ம முன்னோர்கள் பார்த்தாங்க. இந்த 12 வகையை குறிப்பிட்ட பொருத்தங்கள் இருந்தால் மட்டுமே திருமணம் செஞ்சு வச்சாங்க. இல்லைன்னா ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னு அந்த திருமணத்தை தவிர்த்தாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டில் திருமணம் செஞ்சக்கூடிய ஆணுடைய ஜாதகத்தையும் பெண்ணுடைய ஜாதகத்தையும் வச்சு பொருத்தம் பார்த்த பின்னாடி தான் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி வந்து தசாவித பொருத்தங்கள் இருந்தால் தான் திருமண நிச்சயங்கிறது செய்கிறோம். இந்த திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமான பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண் மற்றும் பெண் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டது தான். 10 பொருத்தம் பொருந்திருந்தால் அது வந்து உத்தம ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல் குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 8 பொருத்தமாவது எதிர்பார்க்கறதுங்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த திருமண பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது பல காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த நம்பிக்கையான பழக்க வழக்கம். மனிதர்களுடைய பிறப்பு ஜாதகங்கிறது பார்த்திங்கன்னா அவர்களுடைய குண நலன்களை கூறுது. ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரையும் ஒருவரை பற்றி கணிக்க இயலும். அதனால் திருமணத்திற்கு முன்பாக ஜாதகம் பார்க்கறதுங்கிறது மிக அவசியமாக ஒன்றாக இருக்குது. ஜாதகத்தோட மூலியமாக பார்த்திங்கன்னா குணநலன், வேலை, வசதி வாய்ப்புகள், ஆயுள், நோய், உடல் ஆரோக்கியம் இதை வந்து நம்ம கணிக்க முடியும். இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது விஷயத்தில் பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு தான் ஜோதிடத்தில் முதலிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்ணுடைய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஆணுடைய நட்சத்திரத்தை அதை வந்து பொருத்தி வந்து பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லா நட்சத்திரங்களும் எல்லாருக்கும் பொருந்தாது. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கப்படுது. 12 விதமான பொருத்தங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவது பார்த்திங்கன்னா தின பொருத்தம், ரெண்டாவது கண பொருத்தம், மூன்றாவது மகேந்திர பொருத்தம், நான்காவது ஸ்திரீ தீர்க்கம், ஐந்தாவது யோனி பொருத்தம், ஆறாவது ராசி பொருத்தம், ஏழாவது பார்த்திங்கன்னா ராசி அதிபதி பொருத்தம், எட்டாவது வசிய பொருத்தம், ஒன்பதாவது ரஜ்ஜு பொருத்தம், 10வது வேதை பொருத்தம், 11வது நாடி பொருத்தம், 12வது விருட்ச பொருத்தம். இது இல்லாமல் நம்ம வந்து ஏக லக்ன பொருத்தம் மற்றும் பார்த்திங்கன்னா பாவாதிபிகள் பொருத்தங்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் மேலே சொன்ன இதில் வந்து மொத்தம் 12 பொருத்தத்தில் முதல் 10 பொருத்தங்கள் முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த 12 பொருத்தங்களை பற்றி நம்ம பின்வரக்கூடிய பதிவுகள் மூலமாக நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.